மதுரை அப்பல்லோ மருத்துவமனைக்கு வந்த நாங்கள் அது எதிரில் உள்ள சாம்ராட் ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தோம். எதிர்பாராத விதமாக மழை வந்து கொட்டுச்சு. அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு டிரான்ஸ்ஃபாரம் இருக்கு. அது பூராமே கீழே பார்த்தீங்கன்னா ஒரே தண்ணி பொறுக்கெடுத்து ஓடுது. அந்த ஹோட்டல்காரங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி எடுத்து எடுத்து பார்க்காங்க, தண்ணி நிற்கிற மாதிரி இல்லை. அதாவது அது பூராமே சாக்கடை தண்ணின்னு சொல்கிறாங்க. பாலம் கட்டுறதுனால சாக்கடை வந்து போகிறதுக்கு இடம் இல்லாமல் இந்த பகுதி பூரா செஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தண்ணி வந்து சகதியும் சேறு சகதியும் எங்கே வரைக்கும் இருக்குன்னா, கே.கே. நகர்ல இருந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஒரே சகதி, மண், கல் இதாக தான் இருக்குது. தயவு செய்து நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மேயர் இந்திராணி அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியை நல்லா சுத்தம் பண்ணி வைங்க. மதுரையே மதுரையா வைங்க. அது போக இந்த ஹோட்டலுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபாரத்தை வர ஒன்று தண்ணியை பூரா காலி பண்ணுங்க, இல்லைன்னா டிரான்ஸ்ஃபாரத்தை இடத்த மாற்றுங்க. எவ்வளோ அபாயகரமாக அந்த இடத்துல அந்த டிரான்ஸ்ஃபாரம் இருக்குது. நீங்கள் நேரில்.